விமானங்களில் போதிய இடம் கிடைக்காமல் முருங்கைக்காய் ஏற்றுமதி பாதிக்கப்படுவதாக தூத்துக்குடி மாவட்ட விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர்.
சாத்தான்குளம் அருகே சாஸ்தாவின் நல்லூர், முதலூர், பொத்தக்காலன் விளை உள்ளிட்ட பகுதிகளில் முருங்கை மரங்கள் அதிகமாக வளர்க்கப்படுகின்றன. பருவம் தவறிய மழையால் ஆண்டுக்கு மூன்று மாதங்கள் மட்டுமே நல்ல விளைச்சல் இருப்பதாக அப்பகுதி விவசாயிகள் கூறுகின்றனர். விளைச்சல் குறைந்தால் கிலோ முருங்கைக்காய் நூற்று ஐம்பது ரூபாய்க்கும் அதிகரித்தால் ஐந்து ரூபாய்க்கும் விலை போவதாக அவர்கள் தெரிவித்தனர். இதுபோன்ற விலையேற்ற இறக்கங்களை தவிர்க்க முருங்கைக்காய்க்கு குறைந்தபட்ச விலையை நிர்ணயிக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மராமத்து உரம் பண்ணி தொழு உரம் வச்சு மருந்து அடித்து அதுக்கு உரம் வச்சு உழுது எல்லாம் பண்ணி திருப்பி தயாராகும். தயாராகுனா மார்ச்சுக்கு மேலே திருப்பி எங்களுக்கு அது ஒரு வருமானத்தை கொடுக்கும். விலையும் இருக்கும், விலை இல்லாமையும் இருக்கும். இதுக்கு ஒரு கரெக்டான விலை நிர்ணயம் அப்படின்ட்டு இருந்தால், குறைந்தபட்ச விலை நிர்ணயம்னு இருந்தால் எங்களுக்கு உண்மையாகவே ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா சில நேரம் ரெண்டு ரூபாயிலோட போகும், பறிகூலி கூட கட்டாது.
தமிழ்நாடு வெளி மாநிலங்கள் தவிர கனடா, சவுதி, குவைத், இங்கிலாந்து உள்ளிட்ட வெளிநாடுகளுக்கும் முருங்கைக்காயை ஏற்றுமதி செய்வதாக கூறிய விவசாயிகள், ஆனால் ஒரு டன் காய்களை அனுப்பும் அளவுக்கு விமானங்களில் இடம் கிடைப்பதில்லை என்றனர்.
ஃபஸ்ட்டு குவாலிட்டி காய் எல்லாமே நாங்கள் எடுத்து வெளிநாட்டுக்கு அனுப்புவோம். அதில் எங்களுக்கு நல்லா பெனிஃபிட் இருக்குது. இதில் என்ன பெனிஃபிட்டு அப்படின்னா, இங்கே லோக்கல் மார்க்கெட்டை விட அது ஒரு கிலோவுக்கு ஒரு இருபது ரூபா வரைக்கும் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். இதில் எங்களுக்கு ஒரு பேஸ் வந்து எப்படின்னா ஏற இதில் கிடைக்காது. அதாவது திடீர்னு இன்றைக்கி ஒரு டன் ஆர்டர் கொடுப்பாங்க. நாங்கள் அதை கணக்கு பண்ணி இங்கே ஆர்டர் எடுத்தோன்னா எங்களுக்கு ஏரோப்ளேனில் அங்கே இடம் இல்லை அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருவாங்க, அந்த இதை கேன்சல் பண்ணிடுவாங்க. அப்போது ரெண்டு நாள் கிடைக்கிற லாபம் அந்த ஒரு நாள் அந்த கேன்சல் ஆகுதுல்ல, அதில் ஒரே நாளில் அவுட் ஆயிரும்.
முருங்கைக்காய் ஏற்றுமதிக்கான வாய்ப்புகளை மத்திய மாநில அரசுகள் ஏற்படுத்தி கொடுத்தால் சாத்தான்குளம் பகுதியில் தொழில் வளர்ச்சி மேலும் அதிகரிக்கும் என்று விவசாயிகள் கூறினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.